இருக்கின்ற திணைக்களங்கள், அதாவது அரசு திணைக்களங்கள் உட்பட அனைத்திலும் எங்களுடைய விழிப்புணர்வு காணப்பட வேண்டும், எங்களுடைய பார்வை செலுத்தப்பட வேண்டும். நாங்கள் இங்கிருக்கின்ற எங்களுடைய கிராமங்களில் செயற்படுத்தப்படுகின்ற விடயங்களிலிருந்து எங்களுடைய பார்வையை செலுத்துவோமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு எங்களாலான உதவியை செய்ய முடியும். இந்த ஊழல் இல்லாமல் போவதற்கான எங்களுடைய பங்களிப்பை நாங்கள் மேற்கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் சரியானவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களுடைய கட்டுரைகளை நான் பார்த்தபோது மிகவும் ஆக்கபூர்வமான, மிகவும் ஆளுமை உள்ளவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்கள். மிக தேடல் உள்ளவர்கள் நீங்கள். உண்மையில் அந்த கட்டுரைகளை எவ்வாறு இந்த அளவுக்கு நீங்கள் சிந்தித்து, அதாவது இன்றைய சமூகம் இளைஞர்கள் மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், வெறுமனே தொலைபேசி போல் மூழ்கி போயிருக்கின்றவர்கள், இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த இளைஞர் சமூகம் மீது செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட வீதமான ஒரு மாத்திரம் தான் என்பதை நீங்கள் பறைசாற்றியிருக்கிறீர்கள். உண்மையில் நீங்கள் அந்த பெரிய அந்த ஒரு உங்கள் மீது விழுகின்ற அந்த பழி சுமைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிந்திக்கின்றவர்களாக எங்களுக்கும் சந்தர்ப்பத்தை தாருங்கள், நாங்கள் சாதித்து காட்டுவோம் என்கின்ற ஒரு திடகாத்திரமான ஒரு முடிவை எடுத்தவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உண்மையில் இவ்வாறான இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை, அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் சிந்தித்திருக்கிறது என்பதுதான் அதற்கான சந்தர்ப்பங்களாகவும் அவர்களுக்கு அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டியவர்களாகவும் நாங்கள் இருக்கிறோம். இல்லை என்றால் உங்களுக்குள் இருந்த ஆளுமை உங்களுக்குள்ளேயே முடங்கி இருக்கும். இது எப்படி வெளிப்படுத்தப்பட்டது? உண்மையில் அவர்கள் எனக்கான ஒரு இந்த கட்டுரையை எடுப்பதற்காக ஒரு பிரசுரம் ஒன்றை அழைத்திருந்தார்கள். அதனை அவர்கள் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய முகப்புத்தகத்திலும் போடுங்கள். ஏனென்றால் அவர்கள் அதனை வெளிப்படுத்துவதற்கு பெரும் பிரயத்தனம். கட்டுரைகள் வருமா, இதில் இளைஞர்கள் பங்கு பெற்றுவார்களா? அவர்கள் நான் நினைக்கிறேன், உண்மையில் எனக்கு தெரியவில்லை, அவர்கள் ஏறத்தாழ ஒரு 20-30 கட்டுரையை எதிர்பார்த்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் வந்து குவிந்தது. அவர்கள் மரத அனைத்தரோட வராது என்று கூட அவர்கள் சிந்தித்திருக்கலாம். ஆனால் 100க்கும் மேற்பட்டவர்கள். இது அறிந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த 100க்கும். அறியாத பலர் இது தொடர்பில் கேள்விப்படாதவர்கள் அனுப்ப முடியாத சந்தர்ப்பம் இருந்திருக்கிறார். ஆகவே இவ்வாறு பார்த்தால் ஒவ்வொரு கிராமத்திலும் பாரிய அளவிலான இளைஞர் சமூகம் மிகவும் விழிப்புணர்வோடு மிகவும் ஆக்கபூர்வமான சிந்தனைகளோடு காணப்படுகிறது. அந்த இளைஞர்களுக்கான சந்தர்ப்பத்தை தொடர்ந்து ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் தகவல் உரிமை சட்டம் தொடர்பாய் எங்களுடைய சிரேஷ்ட முகாமையாளர்கள் தெரிவித்திருந்தார். உண்மையில் தகவல் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். ஆகவே அதனை நீங்கள் பயன்படுத்துங்கள். தகவல் உரிமை சட்டத்துக்கு நீங்கள் எந்த விதத்திலும் பணம் செலுத்த வேண்டியவர்கள் அல்ல. உங்களுக்கு இருக்கின்றது ஒரே ஒரு பிரிண்ட் எடுத்து அதிலே உங்களுடைய அது கேட்கப்படுகின்ற விவரங்கள் தமிழில், உங்களுடைய மொழியில், உங்களுக்கு இலகுவான மொழியில் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு தருகின்ற பதில்களை நீங்கள் விரும்பிய மொழியிலே கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே இவ்வாறு தகவல் உரிமை சட்டத்தை நீங்கள் தினமும் பயன்படுத்துங்கள். அதிகளவான தகவல் உரிமை சட்டத்தினூடாக நீங்கள் கேள்விகளை தொடுங்கள். இந்த சமூகத்தில் ஊழல்களை ஒழிப்பதற்கும், இந்த சமூகத்தில் நல்லாட்சியை மலர வைப்பதற்கும், ஒரு சிறந்த அரசியல் நோக்குடையவர்களையும் அரசியல்வாதிகளையும் உருவாக்குவதற்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு மாற்றத்திற்கான இளைஞர்களாக மாறுவீர்கள். நாங்கள் சந்தோஷமான ஒரு சமூகத்திற்குள், நாங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான இந்த இலங்கைக்குள் வாழ்வதற்கு எங்களுக்கும் ஆசைகள் இருக்கிறது. இந்த நாட்டிலே சந்தோஷமாக எல்லா இடங்களுக்கும் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் எங்குமே நாங்கள் சந்தோஷமாக சென்று வர வேண்டும், நாங்களும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஒவ்வொரு ஆசை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கிறது. அது தவறு. ஆனால் அதை வாழ்வதற்கு கடந்த காலங்களில் எங்களை விட்டார்களா என்பது நான் கேள்விக்குறி. ஆகவே தொடர்ந்தும் நாங்கள் இவ்வாறு இருக்க போகிறோமா, எங்களுடைய இளைய அடுத்த தலைமுறையை இவ்வாறு நாம் வைத்திருக்க போகிறோமா என்கின்ற கேள்விக்குறியோடு நாங்கள் தொடர்ந்து வாழ முடியாது. தினம் தினம் நாங்கள் அஞ்சிக் கொண்டு நாங்கள் எப்படி வாழ்ந்து இந்த காலத்தை முடிக்கப் போகிறோம், எங்களுடைய எதிர்காலத்துக்கு நாங்கள் என்னத்தை செய்துவிட்டு போக போகின்றோம் என்று தொடர்ந்தும் நாங்கள் அஞ்சிக் கொண்டிருக்க முடியாது. ஆகவே மாற்றம் உங்களிலிருந்து வர வேண்டும், உங்களிலிருந்து வர வேண்டும். அந்த மாற்றத்திற்காக ஒவ்வொரு தளத்தையும் நீங்கள் அமையுங்கள். அந்த தளத்தினூடாக இலங்கை பாரிய ஒரு ஊழலற்ற நாடாக இன்று ஒரு மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதாக நீங்கள் சிந்தித்தால் அந்த மாற்றத்தினூடாகவே உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாற்றம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துவதற்கு முன்னின்றுங்கள். அதனூடாக ஊழலை வெளிப்படுத்துங்கள். நீங்களும் இந்த தேசத்தின் ஒரு நற்பிரஜையாக மாறுவீர்கள் என தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.